ராமாயணத்தில் வரும் திவித்தன் என்ற குரங்கை பலராமர் எதற்காக கொன்றார்? ராமாயண காலத்தில் ராமரின் படையில் வலிமை மிக்க திவித்தன் என்ற குரங்கு இருந்தது. இலங்கை சென்று சீதையை மீட்பதில் ராமருக்கு பேருதவி புரிந்தது. மிகவும் பலசாலியான திவித்தன் அஸ்வினி குமாரர்களின் புதல்வன் ஆவான். சுக்ரீவ மன்னரின் அமைச்சரவையில் அமைச்சராக இருந்த திவித்தன் ராமர் மற்றும் சுக்ரீவனின் மறைவுக்குப் பிறகு கிஷ்கிந்தாவை அவரது சகோதரர் மைந்தாவுடன் ஆட்சி புரிந்து வந்தான். இருப்பினும் துவாபர யுகத்தில் திவித்தன் நரகாசுரனின் நெருங்கிய நண்பனானான். கிருஷ்ணர் நரகாசுரனை கொன்றபோது திவித்தன் கிருஷ்ணரை கொல்வதாக சபதம் செய்து தீயவனாக மாறி எங்கும் அழிவை ஏற்படுத்தினான். இதன் காரணமாக ஒவ்வொரு யாகத்தையும் சீர்குலைத்து உலகத்தை அழிப்பதன் மூலம் அனைத்து கடவுள்களையும் பழிவாங்குவேன் என்று கூறினான். அதன்படி அறியாமையால் தவறாக வழிநடத்தப்பட்டு உயிரினங்களுக்கு அழிவை ஏற்படுத்தினான். நரகாசுரனின் மரணத்திற்கு பழிவாங்க நாடு முழுவதும் சேதத்தை ஏற்படுத்த திட்டமிட்ட த்விவிதா தனது முதலாவது இலக்காக வணிகர்களின் குடியிருப்புகளை தீ வைத்து அழிக்கத் தொடங்கியது. கிராமங்கள், நகரங்கள், பால் பண்ணைகள் மற்றும் பசுக்களை பாதுகாப்பதில் மும்முரமாக இருந்த மக்களுக்கு தீமையாய் செயல்பட்டான். சில சமயங்களில் பெரிய மலைகளை பிடுங்கி துண்டு துண்டாக எரிந்ததுடன் கத்வார் மாகாணத்தில் பெரும் சேதங்களை உருவாக்கியது. இந்த மாகாணத்தில் அமைந்த துவாரகை நகரத்தில் பகவான் கிருஷ்ணர் வசித்து வந்ததால் த்விவிதா தனது தொந்தரவுகளுக்காக அந்த நகரத்தை தேர்ந்தெடுத்தான். த்விவிதா 10,000 யானைகளைப் போல வலிமை மிக்க குரங்காக இருந்தான். கடற்கரையில் சென்று கடலில் குழப்பம் ஏற்படுத்தி அண்டை நகரங்களையும் கிராமங்களையும் வெள்ளத்தில் மூழ்கடித்தான். துறவிகள் மற்றும் முனிவர்களின் மடங்களுக்கு சென்று அவர்களின் அழகிய தோட்டங்களை அழித்து யாகங்களை சீர்குலைத்தான். ஆண்களையும் பெண்களையும் கடத்தி குகைகளில் அடைத்து வைத்தான். இவ்வாறு நாடு முழுவதும் குழப்பத்தை ஏற்படுத்தி கொண்டிருந்த த்விதா ஒரு நாள் ரைவதக மலையிலிருந்து இனிமையான இசை ஒலிகளை கேட்டுவிட்டு மலைப்பகுதிக்குள் நுழைந்தான். அங்கு பலராமர் பல இளம் பெண்களுடன் பாடி நடனமாடிக் கொண்டிருந்தார். த்விதா பெண்களை அவமதிக்கத் தொடங்கியது. இதைக் கண்டு கோபமடைந்த பலராமர் ஒரு கல்லை எடுத்து த்விதாவின் மீது வீசினார். ஆனால் த்விதா அதை தவிர்த்து பெண்களின் ஆடைகளை கிழித்து அவமதிக்கத் தொடங்கியது. பல இடங்களில் துன்புறுத்திய த்விதாவை நேரில் பார்த்ததும் பலராமர் மிகவும் கோபமடைந்து தடியை எடுத்தார். த்விதா எதிர்வினையாக ஒரு பெரிய ஓக் மரத்தை பிடுங்கி பலராமரின் தலையில் அடித்தான். பலராமர் அதை சமாளித்து தம்முடைய தடியான சுனந்தாவை பயன்படுத்தி த்விதாவை தாக்கினார். இருவருக்கும் இடையில் கடும் சண்டை நடந்தது. மரங்கள் குறைவடைந்ததும் த்விதா மலைகளிலிருந்து பெரிய கற்களை எடுத்து வீசினான். பலராமர் அவற்றை சிறு கற்களாக உடைத்து விளையாடினார். இறுதியாக த்விதா கைமுட்டியால் தாக்க கோபம் அடைந்த பலராமர் தன்னுடைய கைகளை பயன்படுத்தி த்விதாவின் கழுத்து எலும்பை முறித்தார். இதனால் த்விதா ரத்தத்தை வாந்தி எடுத்து மயக்கமடைந்து இறந்தான். இந்த சம்பவத்துக்கு பிறகு தேவர்கள், முனிவர்கள், துறவிகள் எல்லோரும் மலர்களை பொழிந்து பலராமருக்கு எல்லா புகழும், உங்கள் தாமரை பாதங்களுக்கு எங்கள் வணக்கங்கள் என்று போற்றி புகழ்ந்தனர். த்விதாவை கொன்ற பிறகு பலராமர் தமது தலைநகரான துவாரகைக்கு திரும்பினார்.